அன்பு நேயர்களே, ஆஹ் இன்று வியாழக்கிழமை நண்பகல் ஒரு முக்கியமான செய்தி அரச உயர்மட்டத்தில் அரசல் புரசலாக பரவிக்கொண்டிருக்கிறது ஒரு வாரமாக. நாம் இதை சரியாக மோப்பம் பிடித்த போது நமக்கு நேற்று மாலை கிடைத்த செய்தி இன்றைக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் குறித்து நான் பல விமர்சனங்கள் செய்திருக்கிறேன். யார் அந்த எதிர்க்கட்சி தலைவர்? முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசாவின் அன்பு மகன், ஒரே மகன் சஜித் பிரேமதாச. பண்பான பையன், அதை மட்டும் சொல்லலாம். ஆட்சிக்கு அவர் உகந்தவர் அல்ல என்பதை நான் பல தடவை சொல்லி இருக்கின்றேன். இந்திய உளவு தாபனமும் ஏனைய உளவு தாபனங்களும் இலங்கைக்கு வெளியே இவரை ஒரு ஆட்சிக்கு பொருத்தமானவராக பார்க்கவில்லை. கடந்த இந்த லாஸ்டா நடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட அவரை ஆஹ் இந்தியா கடைசியில ஏதாச்சும் பார்ப்போம் என்று ஒரு முயற்சி செஞ்சாங்களே ஒழிய ஒரு முற்று முழுதாக அவர் ஆட்சிக்கு பொருத்தமானவராக பார்க்கவில்லை. ஏனெனில் அவர் ஒரு ஒரு இஷ்டந்தான ஆளாகவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாகவும் இந்தியாவால் பார்க்கப்படவில்லை. அதாவது ஒரு ஆட்சியாளர், என்னுடைய பார்வையில் நான் அடிக்கடி சொல்லும் வார்த்தை என்ன, ஒரு ஆட்சியாளர் என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், ஆஹ் கலந்துகின்ற ஆர் நம்ம சம்பந்தரை போல இருக்கணும். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், குருமம் ஆட்சியாளர் சம்பந்தர் போன்று இருக்கணும். பழக்கிறதுக்கு இப்போ இருக்கின்ற யாரு எங்க எம்பி ஸ்ரீதரன் எம்பி போன்று இருக்கணும். இந்த ரெண்டும் கலந்த ஒருவராக இருக்கணும். நாம இன்று ஆராய போற இரண்டு விடயங்கள் தான். ஒன்று, ஆஹ் லஞ்ச ஊழல்கள் ஆளை ஆணைக்குழு முன்பாக ஆர் பிரேமதாச மிக விரைவில் ஆஜராக போகின்றார். ஆதாரபூர்வமான ஆதாரங்களுடன் அவருக்கான விசாரணை நடக்க போகுது. இந்த சம்பவம் பற்றி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் தான் பார்க்க போறோம். வீட்டு வசதி அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல்கள் குறித்து சஜித் பிரேமதாச விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகின்றார். இதுதான் செய்தி. எப்போது? இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையுமான காலங்களில் வீட்டு வசதிகள் ஹவுசிங் டிபார்ட்மெண்ட் அமைச்சராக இருந்திருக்கின்றார். எனக்கு மறந்து போச்சு, செய்தி கிடைத்ததை மட்டும் நாங்க தரோம். இது ஜனாதிபதி செயலகத்தின் ஊடாக பரிமாறப்பட்ட ஒரு ஓலை. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் வீட்டு வசதிகள் அமைச்சராக பணியாற்றிய போது வீட்டு வசதி அமைச்சில் நடந்ததாக கூறப்படும் மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பாக நகர அபிவிருத்தி மற்றும் வீட்டு வசதி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, அது யாரு, ரொம்ப பொல்லாத புள்ளி, கடந்த அப்போது நாடாளுமன்றத்தில் இரண்டு தணிக்கை அறிக்கைகளை தாக்கல் செய்தார் கோட்டை என்ற காலத்திலே.
இவர் இருக்கிறார் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும். இந்த பிரசன்ன ரணதுங்க இருக்கிறார். இவர் கோட்டை என்ற நாட்டை விட்டு துரத்தப்படுவதற்கு முன்பாகத்தான் நாடாளுமன்றத்தில் தணிக்கை சென்சர் போர்டு அறிக்கை என்ற சமர்ப்பிக்கின்றார். அதன்படி SajithPremadasa வீட்டு வசதி அமைச்சராக இருந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையுமான காலகட்டத்தில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் வீரகெட்டிய மண்டல அலுவலகத்தால் வீட்டு வசதி கடன்கள் மற்றும் நன்கொடைகளை வழங்குவதில் செய்யப்பட்டதாக கூறப்படும் பிழைகள் மற்றும் முறைகேடுகள் மற்றும் காலியாக உள்ள நிலங்களை, அதாவது வெற்று நிலங்களா ஆஹ் புறம்போக்கு நிலம் அப்படி சொல்லுவோம் இல்லை இந்தியாவுக்குள்ள, அதான் இருக்கணும், மற்றும் காலியாக உள்ள நிலங்களை அப்புறப்படுத்துவது தொடர்பான அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடையில் வீட்டு வசதி கிராமங்களுக்காக அச்சிடப்பட்ட சுவரொட்டிகள், அழைப்பிதழ்கள் மற்றும் நினைவு மண்டலங்கள் தொடர்பான அறிக்கைகளையும் அமைச்சர் ரணதுங்க நகர மற்றும் அபிவிருத்தி வீட்டு வசதிகள் அமைச்சின் செலவின தலைப்புக்கு நன்றி தெரிவிக்கும் போது தாக்கல் செய்திருந்தார். முன்னூறு வீடு கட்டுவதற்காக முன்னூறு வீடுகளை கட்டுவதற்காக விளம்பரத்திற்காக நான் பாதையில கூடுதலாக கொழும்புல வாழ்ந்தவங்கன்னா புரிஞ்சிருக்கும். கொழும்புல பார்த்தீங்கன்னா கட் அவுட், ஆளுயர கட் அவுட்டா முன்னூறு வீடு தான் கட்ட போறாங்க. ஐம்பத்தி ஐந்து கோடி அதற்கு செலவு. எப்பா இதெல்லாம் ஆதாரபூர்வமான ஆவணங்களாக பார்க்கப்பட்டது. கூடுதலாக மருதானை மேம்பாலங்கள், வெள்ளவத்தை, மம்பலப்பட்டு இந்த மாதிரி மேம்பாலங்களில் எல்லாம் கட் அவுட் வைக்கப்பட்டிருக்கு. மிக கூடுதலாக பாலம் மருதமுனை ரயில்வே பாலத்தின் முன்பாக மிகப்பெரிய கட் அவுட் வைக்கப்படும். எல்பிஸ்டன் திரையரங்கு கிட்டையும் பார்ப்பீங்க. மற்ற ஊர்ல எனக்கு தெரியாப்பா, மருதானையில மிக கட்ட கட் அவுட் அதுக்குரிய ஒரு பத்தாயிரம் செலவு போகுமாண்டா மூ முப்பதாயிரத்துக்கு போடுவாங்க வவுச்சர்ஸ். இதெல்லாம் தெரியும் தானே, இந்த ஊழல் நான் நிறைய சொல்லியிருக்கேனே. அப்ப கண்டவன் வந்தவன் நின்றவன் கம்மோட்டுறவன் அதன் ஊழல் தான். அப்போ முன்னூறு வீடுகள் கட்டுவதற்காக விளம்பர செலவுக்கு மாத்திரம் ஐம்பத்தி ஐந்து கோடியாம். இது இப்படித்தான் அப்பனும் மகனும் வீடு கட்ட நாடு பூரா விளம்பரப்பட்ட விளம்பர பலகைக்கான கட்டணங்கள் என்றால் மற்றதை அன்பான மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். SajithPremadasa ஆதரவாளர்கள் எனக்கிட்ட அம்படிக்க வராதாங்க. வந்த தகவல் அப்படிதான். எனக்கு என்னப்பா முன்பின் கோபதாபம். சரி, சஜித் பிரேமதாசவின் கல்விக்காக பயன்படுத்தப்பட்ட வீடமைப்பு அமைச்சின் நிதியை மீண்டும் பெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் ஒரு அறிக்கை சொல்லப்படுகிறது. அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை தற்போதைய சமகி ஜன பலவேகை, அதான் வேற சஜித கட்சியே, எஸ் ஏ எஸ் ஜேபி என தலைவரும் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மகனுமான சஜித் பிரேமதாசவின் கல்வி செலவுகள் இலங்கையின் வீட்டு வசதி அமைச்சிலிருந்து சட்டவிரோதமாக திருப்பிவிடப்பட்ட நிதியை பயன்படுத்தி செலுத்தப்பட்டதாக கூறப்படுவதாக சமீபத்திய விசாரணை அறிக்கைகள் செல் தெரிவிக்கின்றன. அவர் வெளிநாட்டில் உயர்கல்வி பெற்றதற்காக சகல செலவுகளும் இந்த அமைச்சின் நிதியிலிருந்து செய்யப்பட்டிருப்பதாக அறிக்கைகளும் ஆதாரங்களும் LanjaOozhal ஆணைக்குழுவால் திரட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நிதிகள் அவரது மில்வால் கல்லூரி உயர்நிலை பள்ளி கல்வியையும் இங்கிலாந்தில் உள்ள அவரது பல்கலைக்கழக கல்வியையும் உள்ளடக்கியதாக கூறப்படுகிறது. இது பொது வளங்கள் தவறாக பயன்படுத்துவது குறித்து கவலைகளை எழுப்புகிறது. சஜித்தின் கல்விக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்பட்ட பணம் அமைச்சரவை ஒப்புதல் அல்லது அரசாங்க அங்கீகாரம் இல்லாமல் வீட்டு வசதி அமைச்சின் கணக்குகளிலிருந்து மாற்றப்பட்டதாக விசாரணைகள் காட்டுகின்றன. அதை ஒரு ஒரு அதாவது அவர் ஒரு கேபினெட் பேப்பர் போட்டாலும் மாட்டுவார், போட்டாட்டியும் மாட்டுவார், சட்டவிரோதம் இல்லை. இது நிதி விதிமுறைகளின் தெளிவான மீறலாகும். கேள்விக்குரிய நிதி முதலில் வீட்டு வசதி திட்டங்கள் மற்றும் இலங்கை வரி செலுத்துவோருக்கு பயனளிக்கும் பிற முயற்சிகளுக்காக நோக்கமாக கொண்டிருந்தது. ஆனால் சஜித்தின் கல்வி கட்டணம், தங்குமிடம், பாடநெறி நடவடிக்கைகள் மற்றும் பயண செலவுகளை ஈடுகட்ட கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் டாலர்கள் மதிப்புடைய நிதி திருப்பி அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். பல்வேறு ஆர்வலர்கள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு அமைப்புகள் இப்போது சஜித் பிரேமதாச பணத்தை திருப்பி செலுத்துமாறு அழைப்பு விடுக்கின்றன. வீட்டு வசதி மேம்பாட்டிற்கு ஒதுக்கப்பட வேண்டிய வரி செலுத்துவோரின் நிதி தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்டதாக அவர்கள் வாதாடுகின்றனர். இந்த பொது நிதியை தவறாக பயன்படுத்துவது சீற்றத்தை தூண்டியுள்ளது. பொறுப்பு கூறல் மற்றும் வெளிப்படை தன்மைக்கான கோரிக்கைகளுடன் ஊழல் எதிர்ப்பு போராளியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட SajithPremadasa இப்போது இந்த குற்றச்சாட்டுக்களை நிவர்த்தி செய்ய வேண்டிய அழுத்தத்தில் உள்ளார். சொல்லிடுமா? இதை எப்படி வயிற்றுல நம்மளே நெருப்ப காட்டிக்கிட்டு நெருப்ப அணைக்க செல்லுமா? கஷ்டம்தான். நல்லது, சட்டவிரோதமாக திருப்பிவிடப்பட்ட நிதியிலிருந்து அவர் பயனடைந்தால் அவர் பொறுப்பேற்ற இலங்கை அரசாங்கத்துக்கு திருப்பி செலுத்த வேண்டும் என்ற விமர்சனங்கள் விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். வட்டி உட்பட கேள்விக்குரிய மொத்த தொகை டாலர் அஞ்சு லட்சம் முதல் ஏழு லட்சத்தி தொண்ணூறு ஆயிரம் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கூடுதல் செலவுகள் மொத்த தொகையை இரண்டு மில்லியன் டாலருக்கு அருகில் கொண்டு செல்கின்றன. அதிகரித்து வரும் ஆய்வுடன் இந்த விவகாரம் குறித்து அதிகாரப்பூர்வ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஆர்வலர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். தவறாக பயன்படுத்தப்பட்ட நிதியை முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். ஊழலை எதிர்த்து போராடுவதில் பிரேமதாசவின் உறுதிப்பாட்டின் சோதனையாக பலர் இதை பார்க்கின்றனர்.
ஏனெனில் அவர் எதிர்ப்பதாக கூறும் நடைமுறைகளிலிருந்து பயனடைந்ததாக குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர் பொதுமக்கள். அவரது பதிலுக்காக காத்திருக்கும் நிலையில் சஜித் பிரேமதாசவின் அரசியல் எதிர்காலம் இந்த கடுமையான குற்றச்சாட்டுகளை அவர் எவ்வாறு கையாளுகிறார் என்பதை பொறுத்தது. இந்த ஊழல் உண்மை என நிரூபிக்கப்பட்டால் இந்த ஊழல் ஒரு சிறு ஒரு சீர்திருத்தவாதி என்ற அவரது பிம்பத்திற்கு களங்கம் விளைவித்து அவரது தலைமையின் கீழ் நிழலை போடக்கூடும் என்று நாம் ஒரு எதிர்கூறலை கூறுகின்றோம். இன்னொரு விடயம், இன்னும் பின்னுக்கு இருக்க ஒரு இரண்டு நிமிடங்கள் கேட்டு செல்வோம். ஆஹ் நாம் அடிக்கடி சொல்லுகின்றோம் இல்லையா, நான் நீங்கள் இப்போ ஒரு பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஆட்சியும் ஜேவிபி தான். என்னடா திடீர் குண்டை போடுகின்றார் சொல்லுகின்றீர்களா? நாம் இந்த ஆட்சி வந்தவுடனே சொல்லி இருக்கின்றோம், ஆஹ் அதாவது ஒரு ஒரு சரிசமமான எதிர்கட்சி, எப்படி எப்படி சொல்றது, ஒரு பலமான ஒரு பலமான எதிர்கட்சி நாட்டில் இல்லை என்கின்ற போது, ஊழல் இல்லாத இந்த எல்போட் அரசாங்கம் செல்கின்ற போது பிழை இருக்குது, நூறு பிழை இருக்குது, செய்ய தெரியாது, ஆள தெரியாது, பேச தெரியாது. அப்படி இருந்தாலும் இந்த ஆட்சி தான் மீண்டும் ஆட்சி வரப்போகுது என்பதை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே நாம் எதிர்கூதலாக அடித்து அடித்து பலமாக சொல்கின்றோம் என்பதையும் எமது அன்பு நேயர்கள் புரிந்து கொள்ளுங்கள். SajithPremadasa இந்த நாட்டை இப்போது ஆளக்கூடிய எந்த பலமும் இல்லை. அதைத்தான் இப்போது அவர்கள் இந்த ஊழலின் மூலம் நிரூபிக்க போகின்றார்கள். இன்னும் ஒரு செய்தி, இந்த ஊழலை அரங்கேற்ற கூடாது என்று அனுரவோடு ஒரு ஒரு சஜித் தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று ஒரு பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கின்றது. அன்று அதாவது கோட்டை என்ற ஆட்சியில தன்னை கைது செய்யக்கூடாது என்று, அது ஒரு உள்வீட்டு ரகசியம் அப்போது இருந்தது. ஒரு புலவுல செலிக்க போறேன், வார்த்தைகள் ஜம்ப் பண்ணும், நாக்கு ஜம்ப் பண்ணும், அதையெல்லாம் பார்த்து கொள்ளுங்க. அப்போ அப்போது சஜித் பிரேமதாசவை கைது செய்வதற்காக, அதாவது இவர் கைது செய்த நோக்கம் என்னென்றால் மக்கள் முன்ன தோலுரித்து காட்டுவது. ஆறு செய்யறாரு கோட்டையரு, இவரே உலகத்தை பிள்ளைங்க அண்ணன் தம்பியும் இவரே சஜித்தை கொண்டு வரப்படுறாங்க ஒரு கேவலங்கிட்ட ஒரு டூ மில்லியன் டாலருக்காக. நீங்க ஆயிரம் கோடிக்கு மேல நீங்க உலகம் முழுவதும் பதுக்கி வச்சுட்டு இந்த எளிய காசையை கொண்டு அது ஒரு, அதாவது என்னது, இதெல்லாம் எளிய காசு தானேங்க, டூ மில்லியன் டாலர்லாம் ஒரு காசுங்களா தூ. அதனால இதை தோலிருத்து காட்ட முடியாத செஞ்சாங்க. அப்ப கோத்தாவில கோ கோட்டை இந்த ஆட்சியில இப்படி நடந்த போது ஒரு கதை இருக்கு. அதை நாமலூடாக அது எல்லாம் எல்லாம் அம்மந்தோட்டக்காரங்கானே ஒரு மாதிரியா சமாளிச்சு அழுது புலம்பி அப்பா காப்பாத்துப்பான்னு சொல்லி சமாளிக்கப்பட்டு இருக்குது. இப்போது அனுரா அனுரா தலைவரோடு, அதாவது தோழர் அனுராவோடு ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது. அதுல பெருசி டில்லுன்னு இருக்கேன், செல்லா செல்லாது நாட்டம் தீர்ப்ப மாத்து அது செஞ்சு சொல்லு. ஏனென்றால் இந்த ஆட்சியை தக்க வைக்குமானால் எதிர்கட்சி தலைவரை தோலுரித்து காட்ட வேண்டிய தேவை இந்த ஆட்சிக்கு இருக்குது. ஆனாலும் இந்த சஜித் மீதான குற்றச்சாட்டு ஆவணங்கள் இந்த ஆட்சியிலே செய்யப்படல, கோட்டை என்ற ஆட்சியில ரணதுங்க மூலமாக செய்யப்பட்டது. அதைத்தான் கையில் எடுக்குது. ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்க, இப்ப நடக்கின்ற வழக்குகள், பதியப்பட்ட வழக்குகள் எதுவுமே இந்த அனுர ஜேவிபி ஆட்சியில கொண்டு வரப்படவில்லை. ஏற்கனவே இருந்த ஆட்சியில் பெண்டிங்கில் இருக்கின்ற, இந்த கிடத்தல்ல இருக்கின்ற அத்தனை கேஸைத்தான் இவர்கள் கோர்ட் நீதிமன்றம் மூலம் மீண்டும் மீண்டும் கொண்டு வர பார்க்கின்றானே ஒழிய இன்னும் ஜேவிபி யார் மீதும் எந்த வழக்கும் தாக்கல் செய்யப்படலை. ஏற்கனவே அனுர நானூறு ஃபைலுக்கு மேல் இருக்குன்னு நாடாளுமன்றத்தில் சொன்னாங்க இல்லையா, அந்த ஃபைல்களை இதுவும் ஒன்று. எனவே எதிர்வரும் நாட்களில் சஜித் அவர்கள் தன்னை நிரூபித்து காட்ட வேண்டிய தேவை ஒன்று தொக்கி நிற்கின்றது. இது நிரூபிக்கப்பட்டால், அரசு செய்யப்பட்டால் வழக்கு தாக்கல் நடக்கும். இரண்டு வாரத்திலோ மூன்று வாரத்திலோ அவருக்கு பெயில் கிடைக்கும். பெயில் கிடைக்காம ஒன்றும் வருஷம் முழுசா கம்பி என்றில்லையே, வழக்கு நடக்கும், தோலுரித்து டேமேஜ் பண்ணப்படுவார். அடுத்த ஆண்டு ஒரு நேயர் நம்மகிட்ட கேட்டிருந்தா இந்த ஆண்டுல மாகாண சேபத்தை நடக்காது. அப்ப ஒரு மாகாண தேர்தல் ஒன்று வழக்கு நடக்க இருக்கு அடுத்த ஆண்டுல, அது நடந்து நடக்க இருக்கிற நேரத்தில இந்த ஆண்டுக்குள்ளேயே இந்த மாதம் இந்த ஊழல் அரங்கேற்றப்பட இருக்கின்ற அப்படி ஒன்று நடந்தால் இன்னும் அவங்க பின்வாங்குவாங்க. இப்போது மீண்டும் சொல்றேன், ஜேவிபி என்ற ஒரு வாக்கு பலம் நாம ஏற்கனவே சொன்னோமில்ல, லோக்கல் பாடி தேர்தலில் இரண்டு இரண்டு மில்லியன் வாக்கை இழப்பாங்க என்று, அதையும் கடந்து கிட்டத்தட்ட இரண்டரை மில்லியன் வாக்கை இழந்திருக்கிறாங்க. அந்த இழந்த வாக்குல அஞ்சு லட்சம் வாக்கை மீண்டும் பெற்றுக்கிறாங்க. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, நாங்க ஜாதகத்துக்கு மேல ஜாதகம் சொல்றோம். அதாவது இந்த லாஸ்டா நடந்த லோக்கல் பாடி தேர்தலில் இரண்டு மில்லியன் வாக்குகளை இழப்பார்கள் என்று உடனடியாக சவாலாக சொல்லியிருந்தோம். ஜேவிபி ஒரு உயர் மட்டத்துல அவங்கள கடந்த வாரம் வீட்டை போய் சந்திச்சும் வந்துட்டேன். என்னப்பா சரியான்னு சிரிச்சாங்க, சந்திச்சாங்க, வந்தோம், முக்கியமான விஷயம் பேசிட்டு. இப்ப அப்ப அதையும் கடந்து நம்முடைய கூ நம்முடைய கூட்டி கழித்தல் கணக்கையும் தாண்டி இரண்டு தசம் மூன்று சேதாரம் எல்லாம் சேர்த்தா இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறாங்க ஜேவிபி இந்த தேர்தலில், லோக்கல் படி தேர்தலில். அந்த இழந்த வாக்குகளை இருந்து அஞ்சு லட்சம் வாக்குகளை மீள பெற்றுக்கிட்டாங்க. அப்ப ஆக இன்னும் இருபது லட்சம் வாக்குல இருக்கிறாங்க. நான் சொன்ன கணக்குல இன்னும் இருக்கிறேன், புரியுதுங்களா? இது அம்பாடிக்கு வந்தீங்கன்னா வந்த வழியா ஓடி போயிடணும் சில நாதாரிகள், வழங்கிச்சிங்களா? இங்க வாங்க, இந்த நாதாரித்தனமான ஆட்களை எல்லாம் கொண்டு வந்துகிட்டு நான் கொஞ்சம் விளையாடுற இடம் இதுவல்ல. உள்ளத்தை உள்ளப்பாட்டி உரிச்சி தந்திக்கிறோம், அது ஒரு ஊடகவியலாளராக இப்ப சொல்லுவது ஆய்வு ரீதியாக. எனவே ஆஹ் இழந்த வாக்குகளிலிருந்து ஐந்து லட்சம் வாக்குகள் மீண்டும் ஜேவிபி நாடு முழுவதும் பெற்றிருக்கிறது, வடகிழக்கு இல்லாமல். எனவே இந்த ஆட்சி ஊழல்வாதிகளை மீண்டும் தோலுரித்து காட்டப்படுமானால் அந்த அந்த இழந்த வாக்குகள், நாம சொல்லமில்லை டூ மில்லியன் ஓட்ஸ், அதையும் எடுக்கும். எனவே அதையும் எமது நேயர்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
SajithPremadasa ஒரு நல்ல நல்ல பையனுங்க. அதாவது சொல்ல போனால் நான் ஒண்ணு சொல்ல கேட்டுக்கொள்ளுங்க, எனக்கு அவரை பேர்ல பிடிக்கும் என்னென்றால் இந்த சித்த விளையாட்டு அவருக்கு தெரியாங்க. இந்த அவனை கொல்றது அப்பன் வேற, அப்பன் அப்பன் கொலகார பயல் அது வேற. ஜேஆர் கூட அவர் அதாவது இந்த கொழும்பு நகரத்துக்குள்ள அவருக்கு ஏகப்பட்ட முஸ்லிம்கள்லாம் பழக்கம். கொழும்புல ஏகப்பட்ட, இப்ப கொழும்புல என்ன விரட்ட போறாங்க, ஏகப்பட்ட ரவுடிகள் அவருக்கெல்லாம் இருந்தாங்க. சஜித் பிரேமதாசாக்கு இங்க பாருங்க, பின்கதவால வழி வர தெரியாது, அடுத்தது இந்த ஆட்சியை கவுக்கிற திட்டம் தெரியாது, சதி செய்ய தெரியாது. இன்னும் என்ன சொல்லலாம், ஆஹ் வேறு வேறு அவரை பத்தி நிறைய சொல்லலாங்க. ஆட்சி கவுக்குற இந்த குத்துவட்டு தெரியா, குத்துவட்டு இல்லாததால அவர் ஆட்சிக்கு வரையலாம் இருக்கு பாத்தீங்களா? நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. SajithPremadasa ஒரு குத்துவட்டு தெரியாது, அரசியல் சூட்சுமம். அடுத்தது என்ன சொல்றது, குத்துவட்டு சொல்ல நம்ம பாசையில ஆஹ் குத்துவட்டு, பட படைவெட்டு, இந்த இந்த பள்ளம் பள்ளம் குழி ஏதாவது தோன்றதெல்லாம் அதெல்லாம் அவருக்கு தெரியாது. அப்பனுக்கு மகனுக்கு வித்தியாசத்தை பாத்தீங்களா? ஆட்சிக்காக அவர் பின்பலிக்கு செல்ல மாட்டார். அவருக்கு கையில ஆட்சியும் கிடைக்க போறதும் இல்லை இப்போதைக்கு, தெரிந்தானே. நல்ல பையன், அது மீண்டும் மீண்டும் சொல்வேன், நல்ல பையன், ஆஹ் அனுசரித்து போகக்கூடியவர். பந்தா இல்லை. அதாவது சில சில பேரை பார்த்தீங்களா, பந்தாண்டு ஒரு கட்சிக்கு ஜனாதிபதியாக வரக்கூடிய எதிர்பார்க்கக்கூடியவர் பந்தாவெல்லாம் கிடையாது. ஒரு நோமலாக ஒரு கேஷுவலாக நடக்கக்கூடியவர், ஏழைகளின் தோழன், புரியுதுங்களா? அவரை பத்தி நல்ல நிறைய சொல்லலாம், புரியுதுங்களா? இப்ப நாம இந்த கோட்டையனையும் இந்த மைந்தனை ஏன் எதிர்க்கிறோம் என்றால் அவனுள்ள பந்தாவும் அவனுள்ள கோலமும் நமக்கு தெரியும் தானே. இந்த ரெண்டு பேரும் அதாவது நரிமார்க்கு நரிமார்க்கு பெரிய ஒரு என்ன சொல்றது, நரிமார்க்கு ஆஹ் ஒரு விதமான போக்கு. அதை பத்தி நிறைய சொல்லலாம், டைம் போகுது. எனவே ஆஹ் SajithPremadasa மீது நிறைய இந்த ஊழல் குற்றச்சாட்டு இன்னும் இருக்குது. அவர் இருந்தாலும் கூட ஆட்சிக்கு அவர் ஒரு ஸ்ட்ராங்கான பொருத்தமானவர் அல்ல. இதை நாம் கடந்த ஒரு வருடமாக சொல்லி வருகின்றோம். நல்ல பையன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், குத்துப்பட்டு தெரியாது. அதாவது இந்த பெக் இந்த பெக்டோர் இந்த பின்வழியால ஆட்சியை கொண்டு வர தெரியாது. மக்கள் போட்டு பண்ணி தாங்க, நான் ஆட்சிக்கு வந்தா பார்ப்பேன். ஆனால் நல்ல ஆட்சி கொண்டு போக மாட்டார், புரியுதுங்களா? இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்சி அதுல இவற்ற கையில இருக்குது, அதோட கையில இருக்குது. இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, நீங்க ஆட்சியை கொண்டு வந்தேன்னாப்பா நான் வாக்கே போடுறல, எந்த ஒரு போட் போட்டு யாரு வெல்ல போறா, எந்த ஒரு போட் ஒரு ஒரு வாக்களித்து யார் தோல்வி பெற போறாங்க, இதெல்லாம் இருக்குது. நாட்டுல இருக்கின்ற கரண்ட் சுச்சுவேஷனை கரெக்டா தந்திருக்கிறோம், அவ்வளவுதான். ஆஹ் SajithPremadasa நல்ல ஒரு ஆட்சியாளர் என்று நான் சொல்ல மாட்டேன், நல்ல மனிதன். பாத்தீங்களா, மனிதன் பேர் ஆட்சியாளர் பேர் அல்ல, நல்ல மனுஷால், நல்ல மனுஷால், ஏழைகளின் தோழன். இந்த அதாவது ஒரு சீர்திருத்தவாதின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆகையினால அவருக்கு இப்ப டில்வின் சில்வா பெருசு உச்சமா நிக்குது என்றால் இந்த ஆட்சியை விட மாட்டோம் என்று அவர் ஒரு சவால் விடுறாரு இல்ல, அந்த ஆட்சியை மீண்டும் தக்க வச்சுக் கொள்வதானால் SajithPremadasa மீது ஆட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவங்க போட்ட வழக்கிலேயே கோட்டையின் காலத்துல கொண்டு வரப்பட்டதே அந்த ஃபைல கிளப்பினால் SajithPremadasa மேல ஒரு டேமேஜ் விழும். அப்ப வாக்கு குறையும், அந்த வாக்கு இங்கான் வரும். அப்ப நான் போட்ட கணக்கு சரியா இருக்கீங்களா? இரண்டு மில்லியன் வாக்கு அவருடைய அது உங்களுக்கு கிடைத்த வாக்கு வெளியேறிக்குது. இன்னும் நான்கு ஆண்டு இருக்குது, நாம் இருக்கின்றோமோ இல்லையோ, யாரு யாரு இறக்க போறோமோ தெரியல. இந்த ஜாதகம் ஒரு பதிவாக இருக்கட்டும். மீண்டும் ஜேவிபி தான் ஆட்சி அமைக்க போகின்றது. அடித்து இடித்து சொல்கின்றோம், அதுக்குள்ள எந்த சித்து விளையாட்டும் நடக்காது. இவர் இவர் அரு ரணில் சொல்றாரு இல்லையா, அவங்க சில நிதி பிரச்சனை இருக்குது, அது இந்தியா கை கொடுக்க போகின்றது, அது பார்த்துக் கொள்ளலாம். நிதி பிரச்சனை இருக்குது, அதை ரணில் ரணில் இன்னும் விடுகுது இல்லையே பாரு, என்ன மாலும் ஒன்று சொருகிட்டே இருக்குது. ஒரு இந்த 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 நாட்டின் சாபக்கேடு அதுதான், பேர் சொல்லக்கூடாதுல்ல, புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நாட்டின் ஆட்சி அது ஒரு சாபக்கேடு. இந்த ஆட்சி அது அந்த ஆள் ஒழுங்கா இருந்தால் இன்னும் பத்தாண்டுக்கு இஷ்டம், அவர் இருக்கிற வயசுக்கு இந்த ஸ்ட்ராங்குக்கும் இந்த ஆட்சியை கொண்டு போகலாம். எதெடுத்தாலும் சித்து விளையாட்டு, எதை எடுத்தாலும் பெட்டு குத்து. இப்ப பாருங்க, இவ்வளவோ வருகுதான வெளியே. மைந்த கம்பெனியை காப்பாத்தணும், கோட்டை கோட்டை கம்பெனி எல்லாம் இந்த ஆட்சி காப்பாத்தாது. சஜித் பிரேமதாசாவையிட ஃபைலே வரும் என்றால் வேற யாருக்கும் பாவபுண்ணியம் பார்க்க மாட்டாங்க இந்த ஆட்சி. புரிஞ்சு கொள்ளுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க. மீண்டும் நாளை காலையும் சந்திப்போம் மிக முக்கியமான ஒரு தகவலுடன்.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.